அனைவருக்கும் வணக்கம். Bike Vimarsanam அப்படிங்கிற நம்மளுடைய சேனலுக்கு உங்களை வந்து வரவேற்கிறேன். நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து பைக் சம்பந்தப்பட்ட யூசர் ரிவ்யூஸ் வந்து போட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட வந்து யங்ஸ்டர்ஸால அதிகமாக விரும்பப்படக்கூடிய ஒரு ஸ்கூட்டர் மாடல் தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்கூட்டர் மாடல் பத்தி சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி ஒன் டென் சிசியில் இந்த ஸ்கூட்டர் மாடல் வந்து வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்மளுக்கு வந்து இந்த மாடல் வந்திருக்கு. ஸோ எஸ், நம்ம கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹோண்டா டியோவில் இருக்கக்கூடிய ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் இருக்கக்கூடிய ஸ்கூட்டர் மாடல் தான். ஸோ இந்த வெஹிக்கிள்னுடைய ஓனர் வந்து நம்ம கூட இன்னைக்கு இருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட வந்து இந்த வெஹிக்கிள் ஏன் எடுத்தாரு, அவருக்கு வந்து இந்த வெஹிக்கிள் எடுத்ததுல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குதா அப்படிங்கிற எல்லா விஷயமும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நம்ம வெஹிக்கிள்னுடைய ஓனர் வந்து welcome பண்ணலாம். வாங்க bro.
Hello bro, Vignesh Vignesh nine.
Hello bro, எப்படி இருக்கீங்க? Okay, இப்போ ஸ்கூட்டர் செக்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மாடல்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் எதுக்கு பர்டிகுலராக இந்த Honda Dio one twenty five வந்து சூஸ் பண்ணீங்க?
Okay, டியோ எடுக்க ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஆக்டிவா எடுக்கலான்ற ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு.
ம்
ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ்லேருந்து ஸ்பெசிஃபிகேஷன்லேருந்து எல்லாமே கம்பேர் பண்ணும்போது டியோ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஈஸியாக இருக்குது. எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது ஆக்சுவலி இது.
ம் ம்
ப்ளஸ் வந்து இப்போ நியூ எடிஷனாக பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் ம் ஓகே.
ஸ்பேசியஸாக இருக்குது, ஸ்பேசியஸாக இருக்குது.
ம்
டார்க்லேருந்து எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அதனால இது நல்லா இருக்குது எனக்கு. அந்த அந்த கம்ஃபர்ட் ஜோன் இருக்கிறனால கம்பேர்ட் இதுக்கு முன்னாடி நான் ஆக்டிவா எடுக்கலாம்னு பிளான்.
ம் ம்
ஸோ அதனால இப்போ வந்து அதை விட பெட்டராக எனக்கு இது தெரிஞ்சது.
ஓகே.
இது one twenty five Dio one twenty five second variant இது.
ம் இப்போ வந்து ஹோண்டா டியோல ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்திருக்கீங்க. இதுக்கு காம்படிட்டராகவே நிறைய வெஹிக்கல்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ஆமாம்,
யமகால வந்து ரே இருக்கு, அப்புறம் ஃபேஷினோ இருக்குது. இது போல நிறைய வெஹிக்கல்ஸ் இருக்கிறப்ப நீங்க வந்து ஏன் பர்டிகுலராக இந்த ஹோண்டா டியோ வந்து சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்க?
பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இப்போ டியோ எடுக்க ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்ததுலேயே சுசுகியில் அவினிஸ் பார்த்துருந்தேன்.
ம் ம்
ஸோ எனக்கு இன்னொரு ரீசன் என்னன்னா வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து ஷைன் வச்சிருந்தேன், என் தம்பி யூஸ் பண்ணுறாரு.
ம் ஓகே.
இப்போ வந்து யூனிகார்ன் நான் யூஸ் பண்ணிருக்கேன்.
ம்
இப்போ வீட்டில் அப்பாவுக்குன்னு எடுக்கும்போது அப்பாவுக்கு மீன்ஸ் எல்லாருமே ஓட்டுறதுக்கு தான்.
ம்
அப்படி எடுக்க போகும்போது எனக்கு எனக்கு ஹோண்டா பெட்டராக இருக்குது. இப்போ இன்ஜின் குவாலிட்டியாக இருக்குது, எனக்கு மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்குது அதை கம்பேர் பண்ணும்போது.
ஓகே. ம் ஆல்ரெடி நீங்கள் ஹோண்டா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அந்த அதே ஹோண்டாலேயே நம்ம போகிறப்ப நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சிருக்கீங்க.
ஆமாம், எனக்கு இப்போ அல்டிமேட்டாக நம்ம வண்டி எடுக்கும்போது நம்ம என்ன யோசிப்போம்னா இன்ஜின் குவாலிட்டி யோசிப்போம், எல்லாமே யோசிப்போம்.
ம் ம் ம்
ஸோ எனக்கு சர்வீஸ் காஸ்ட் கம்மியாக இருக்குது.
ஓகே.
ஸோ இன்னொரு விதம் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஜின் குவாலிட்டியாக இருக்குது, மெயின்டெனன்ஸ் நம்ம நம்ம கரெக்டாக வச்சிருந்தா வண்டி ஈஸியாக இருக்குது ஓட்டுறதுக்கும் சரி எல்லாத்துக்கும்.
ம் ஓகே. ஆ ஓகே.
லைஃபும் நமக்கு அதிகமாக வருது.
சரிங்க ப்ரோ. இப்போ வெஹிக்கிள் எடுத்து எவ்வளோ நாள் ஆகுது? வாங்கினதுக்கப்புறம் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஓட்டிருக்கீங்க?
நான் ஆக்சுவலி வந்து நியூ இயருக்கு ஒரு நாள் முன்னாடி எடுத்தேன், தேர்ட்டி ஃபர்ஸ்ட் எடுத்தேன்.
சரி. Okay, December thirty first twenty twenty four.
ஆமாம், December thirty first twenty twenty ஃபோரில் எடுத்தேன்.
Okay.
இப்போ டென் டேஸ் ஆகுது, லெவன் டேஸ் ஆகுது.
ஆ
நான் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருக்கேன்.
ஓகே, ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஓட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஓட்டியிருக்கேன்.
அதுக்குள்ளேயே ஓட்டிட்டீங்க. ஓகே, பரவாயில்ல. நெக்ஸ்ட் வந்து இப்போ வெஹிக்கிள் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் விட்டுட்டீங்களா?
இல்லை, இன்னும் டைம் இருக்குது ப்ரோ, இன்னும் டென் days இருக்குது.
Okay ஓகே.
அதனால சர்வீஸ் வந்தாலும் சரி, அதாவது கிலோமீட்டர்ஸ் ரீச் ஆனாலும் சரி, இல்லைன்னா வந்து அந்த டேஸ் ரீச் ஆனாலும் சரி, எது சீக்கிரமாக வருதோ அப்போ வந்து ஃபர்ஸ்ட் சர்வீஸ் விட்டுக்கலாம்.
ஆ okay. ஆ ஓகே ஓகே ஓகே.
ம்
இப்போ நானூறு கிலோமீட்டர் அப்படிங்கிறது நீங்கள் ஷார்ட் பீரியட்லேயே ஓட்டிட்டீங்க.
ம்
இப்போ அவ்வளோ டிஸ்டன்ஸ் நீங்கள் ஓட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? மைலேஜ் எல்லாம் எவ்வளோ வருது? அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ லோக்கலில் ஓட்டின வரைக்குமே ட்ரைவ் பண்ணது பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வருது ப்ரோ.
ஓகே.
ஃபிஃப்டி கிலோஸ் நம்ம மைலேஜ் வருது.
ஆ.
ஓகேங்களா? எனக்கு கம்ஃபர்ட் தான் ஃபர்ஸ்ட். இப்போ நீங்கள் இப்போ நானே ஆக்சுவலி ஷைனும் யூனிகானும் வச்சிருக்கேன்.
ஓகே. ம்.
அதில் கீர் போடுறோம், இப்போ கீர் போடல. அது நார்மலாகவே கீர் வண்டிக்கும் வித்தவுட் கீருக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஓகே.
பட் அதை வச்சு கம்பேர் பண்ணும்போது எனக்கு இதில் ஸ்மூத்தாக இருக்குது, சஸ்பென்ஷன் நல்லா இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால எனக்கு ஸ்பீட் பிரேக்கர் லோக்கலில் ஓட்டும்போது எதுவுமே சிரமம் தெரிவிக்கிறது இல்லை.
ம் ம். ஓகே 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 இப்போ எக்ஸாக்டாக எவ்வளோ மைலேஜ் வருது அதை நோட் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
எக்ஸாக்ட்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நீங்கள் பாருங்கள், இதில் இருக்குது ஃபிஃப்டி டூ கிலோமீட்டர்ஸ் இருக்குது ப்ரோ. லோக்கலில் ஃபிஃப்டி டூ வருது.
ஓகே ஓகே. ஆ.
நான் இன்னும் ஹைவே டிரைவ் பண்ணல.
ஓகே
ஹைவே கம்பேர்டு இதை வச்சு எப்படி பார்த்தாலும் ஒரு த்ரீ ஃபோர் கிலோமீட்டர்ஸ் அதிகமாக தான் வரும்.
ஓகே ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் அரௌண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்கும்.
அரௌண்ட் ஃபிஃப்டி ஃபைவ் அபோவ் வரும்.
ஓகே.
எனக்கு கம்பெனியில் சஜஸ்ட் பண்ணது ஃபிஃப்டி வரும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ.
எனக்கு லோக்கல்லே ஃபிஃப்டி நான் எடுத்துட்றேன். ஃபிஃப்டி டூ வருது எனக்கு ஆவரேஜாக.
ஓகே ஓகே ஓகே. அப்போ ஓகே, அப்போ ஹைவேஸ் போகிறப்ப நமக்கு அதுக்கு மேலே தான் கிடைக்கும்.
ஏன்னா இதுலேயே காமிக்கும் நமக்கு. ஹைவேஸ் வரப்போ இப்போ ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக தான் கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால
இப்போ வந்து நீங்கள் வெஹிக்கிள் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு சர்வீஸ் காஸ்ட்டை பற்றி ஏதாவது சொன்னாங்களா?
சர்வீஸ் காஸ்ட்னா வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஃபஸ்ட்டு மூணு சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ்ன்றாங்க.
ஓகே.
அந்த ஃப்ரீ சர்வீஸ் மட்டும் லேபர் சார்ஜ் வராது. அது சிக்ஸ்டி சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ஓகே.
மூணு சர்வீஸ்க்கு மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா பெய்டு சர்வீஸ்னு சொல்லியிருக்காங்க. அது தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி அரௌண்ட் வரும்.
ம். Okay, thousand four fifty general service score. Okay.
ஆமாம், இல்லை ஜென்ரல் சர்வீஸ். ஆமாம், ஜென்ரல் சர்வீஸ்க்கு வரும்.
ஆ ஓகே ஓகே. இப்போ டியோவில் வந்து ரெண்டு வேரியன்ட் இருக்குது, அதில் நீங்கள் எந்த வேரியன்ட் வந்து எடுத்திருக்கீங்க?
இது actually second variant bro.
Okay.
Dio one twenty five, இது B S six standard variant.
ah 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 okay ஓகே.
First variant வந்து ஐ ஸ்மார்ட். ரெண்டுத்துக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா இந்த ஆக்சுவலி கீ போடுற இடத்துல வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக இருக்கும்.
ம் ம். ஆ. ஓகே ஓகே.
ஒரு சின்ன ரிமோட் மாதிரி இருக்கும் ஆன் பண்ணுறதுக்கு.
ஆ ஓகே ஓகே.
அதுக்கு இதுக்கு இவ்வளோ தான் வித்தியாசம், வேற எதுவுமே பெருசாக வித்தியாசம் இல்லை.
அது ரிமோட்டில் நம்ம வந்து வெஹிக்கிள் அன்லாக் பண்ணுறது லாக் பண்ணுறது அந்த ஃபங்க்ஷன்.
ஆமாம், ஃபுல்லாகவே சென்சாரில் இருக்கும்.
ம் ம். நீங்கள் அதை அந்த மாடல் ஏன் போகல, அது ஸ்மார்ட் மாடல்?
இல்லை, ஆக்சுவலி அது ரீசன் என்னன்னா இப்போ அது இப்போ தான் அது ஐ ஸ்மார்ட் புதுசாக விட்டுருக்காங்க.
ஓகே.
இப்போ நார்மலாக இப்போ நான் மேக்ஸிமம் இப்போ நான் சேல்ஸில் இருக்கேன்.
ம்.
சேல்ஸில் தான் இப்போ நான் ஆக்சுவலி ஃபுல்லாக வெளியே தான் இருப்பேன்.
ஓகே.
ஸோ மழை எந்த சிரமம்னாலும் வெளியே தான் இருப்பேன்.
ம்
அப்போ அந்த வெதருக்கு எல்லாமே வந்து இப்போ மழைலாம் வர மாதிரி இருந்தால் இப்போ வண்டி ஃபுல்லாகவே நேரமாக இருந்தால் செட் ஆகாது.
ம் ம். ஓகே. அது சென்சார்.
ஸோ சென்சாருங்கும் போது சென்சாரில் எதுவும் இஷ்யூ ஆயிடுச்சு, இப்போ அந்த வண்டியில் வந்து கிக்கர் ஸ்டார்டரும் இல்லை.
ம் ம் ம்.
ஸோ அப்படி கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும்.
ஓகே. உங்களுக்கு அதாவது மழையில் நனைஞ்சு அந்த சென்சாரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அது பெரிய சிரமம் பண்ணிடும்.
ஆமாம், அதனால கம்பேர்டு எனக்கு அது வேணாம்னு தோணுச்சு இந்த டைமில்.
ஓகே. ம். ஓகே. இப்போ எல்லா வெஹிக்கிளுமே வந்து நம்மளுக்கு ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் அட்வான்டேஜாக எதை வந்து ஃபீல் பண்ணுறீங்க, அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்கள்.
இப்போ அட்வான்டேஜஸ்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த ஸ்பீடோமீட்டர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து டிஜிட்டலைஸ்டு.
ஆ. ம் ம்
இதுலேயே நமக்கு டைமிங் இருக்கும். ஆக்சுவலி வந்து வண்டி எவ்வளோ மைலேஜ் வரும், ஒரு லிட்டருக்கு மேலே பெட்ரோல் அடிக்கும்போது வந்து ஃபியூல் இன்னும் வண்டி எவ்வளோ தூரம் எஸ்டிமேஷன், எவ்வளோ தூரம் போகும், எவ்வளோ நேரம் நின்றும், இது எல்லாமே இதில் இருக்கும்.
ம் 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 ம்
கம்பேர்டு இது ஒன் டென்னில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்ல அனலாக்ல இருக்கும்.
ம்
ஸோ இப்போ டிஜிட்டலில் வந்து இதெல்லாம் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது.
ம் ம் ம்.
ப்ளஸ் எல்இடி லேம்ப்ஸ் இருக்குது ஃப்ரண்ட்டில்.
ஓகே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இது ஒன் செவன்ட்டி ஒன் எம்எம் சரிங்களா.
ம்
இது ரொம்ப அதை வச்சு பார்க்கும்போது ஸ்கூட்டின்னு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்கும்போது இல்லை வெயிட் அதிகமாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கீழே இடிக்கும் இடிக்கும்.
ம் ம் ம். ஆமாம், அது நானே ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆ.
ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது எனக்கு அது ஈஸியாக இருக்குது.
ஓகே.
நல்லா ஹைட் ரேஞ்ச் இருக்குது.
ஓகே, ஹைட் ரேஞ்ச் இருக்குது.
அதாவது ஹைட்னா பெருசாக இல்லாமல் மற்ற ஸ்கூட்டியை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் height one seventy one mm இருக்குது.
ஆ. ஓகே. கொஞ்சம் ஹெவியான லோட் இருக்கப்ப அது கீழே இருக்கிற அந்த நம்ம போர்ஷன் வந்து ஓகே.
அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாது. டேமேஜ் ஆகாதுன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ சீக்கிரம் டேமேஜ் ஆகாது.
ம். ஓகே.
மினிமம் டேமேஜ்னு வச்சுக்கலாம் அந்த ரேஞ்சில்.
ம். ஓகே. அதை தவிர்த்து வேற என்ன மாதிரி அட்வான்டேஜ் நீங்கள் இது ஃபீல்
அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் வண்டி வாங்க புதுசில் பார்த்தீங்கன்னா வாங்குறதுமா நான் நிறைய ரிவ்யூஸ் பார்த்தேன்.
ம்
அந்த ரிவ்யூஸ் நிறைய பார்க்கும்போது வந்து வண்டியோட டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லும்போது வந்து இந்த ஜல்லி ரோட்ல ஓட்டினா வண்டி வந்து கொஞ்சம் அலசுற மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
அது ஆக்சுவலி நான் வண்டி எடுத்து டெஸ்ட் டிரைவ்ல ட்ரை பண்ணியும் பார்த்துட்டேன்.
ம் ம்
எனக்கு அது பெருசாக ஃபீல் ஆகலை. ஏன்னா நானும் இப்போ எந்த வண்டி எடுத்தாலும் நம்மளும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குமோ அந்த மாதிரி நம்ம யோசிப்போம்.
ம்
எனக்கு அது பெருசாக தெரிவிக்கல, எனக்கு கரெக்டாக தான் இருக்கு. ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ஃப்ரண்ட்ல வந்து எல்இடி வரும், எல்இடி லைட் வரும்.
ம் ம்
சைடில் இண்டிகேட்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஹாலஜன் லேம்ப் வரும்.
ம்
ஸோ அந்த இடத்துல எனக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டு.
ம்
அந்த இடத்துல டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹாலஜன் பல்ப் கொடுத்துருக்காங்க, அதுவும் எல்இடி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு.
ம் ம் ஓகே. ம்
செகண்ட் ஃபியூல் பார்த்தீங்கன்னா வந்து கம்பெனியில் ரெஃபர் பண்ணது ஃபார்ட்டி ஃபைவ் தான் சொல்லியிருந்தது.
ம் ம்
எனக்கு ஆக்சுவலி இப்போ நான் டிரைவ் பண்ணுறதுக்கு எனக்கு லோக்கல்லே ஃபிஃப்டி வருது.
ம்
ஸோ ஹைவேல சாலிடே எப்படி பார்த்தா ஹைவேல இன்னும் டிரைவ் பண்ணல.
ம்
இப்போ ஆவரேஜாக ஃபிஃப்டி டூ வருது லோக்கலில்.
ம்
ஹைவேல பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் அபோவ் வரும்.
ம் சரிங்க ப்ரோ, இப்போ இந்த வெஹிக்கிள் வந்து நீங்க சேலத்துல எடுத்தீங்களா, எங்க எடுத்தீங்க, எவ்வளோ ப்ரைஸுக்கு எடுத்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இது சேலம் ஓமலூரில் குபேரன் ஹோண்டாவில் எடுத்திருந்தது.
ஓகே.
இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் ஃபோர்டீன் தௌசண்ட், ஒரு லட்சத்தி பதினாலாயிரம்.
ஓகே, ஆண்ட்ராய்டு எல்லாமே சேர்த்தி.
ஆமாம், ஆன் ரோடு எல்லாமே சேர்த்து.
ஓகே, அக்சசரிஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் சேர்த்தி.
அதெல்லாமே எனக்கு வந்து ஆஃபர் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே, ஆஃபர்ல வந்து.
ஆக்சுவலி இப்போ நார்மலாக ஆஃபர் பண்ணி கொடுத்தா வந்து பிளாக்ல போட்டு தருவாங்க இந்த மெட்டல்லாம், அது பிளாக் மாதிரியே இருக்காது.
ம் ஓகே ஓகே. ம்
ஸோ அதெல்லாமே கொஞ்சம் நிக்கல்ல பண்ணி கொடுத்தாங்க, சில்வரில்.
ஓகே ஓகே. இது எல்லாமே பண்ணி உங்களுக்கு on road one lakh fourteen thousand.
One lakh fourteen thousand. ஆமாம், அந்த பிரான்ச்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அப்ரோச் பண்ண விதம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
Okay ஓகே
ஸோ இப்போ வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் இன்னும் அவங்க கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லும் போது எனக்கு அது பிடிச்சிருந்துச்சி.
ஓகே okay.
டெஸ்ட் ட்ரைவ் எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ அதனால் அங்கே எடுத்தேன்.
சரிங்க ப்ரோ, இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் ஹோண்டா டியோ வாங்கலாமா அப்படின்னு கூட யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ஓகே,
ஸோ அப்படி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள் இந்த பைக்கை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா? இந்த வெஹிக்கிள் வந்து யாருக்கு சூட்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே ட்ரைவ் பண்ணலாம்.
ஓகே.
யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே ஓட்டலாம்.
ஆ
பட் கம்பேர்டு ஒர்க்குக்குன்னு இல்லாமல் சேல்ஸ் ரிலேட்டட் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆக்சுவலி ஓரளவுக்கு நார்மலாக ஓரளவுக்கு ஓட்டுறவங்க ட்ரைவ் பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா அவங்க பண்ணலாம்.
ஆ
ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகும், இன்க்ளூடிங் லேடிஸ் உமன்ஸ் எல்லாருக்குமே செட் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே.
அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும், நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ம் ஓகே. ஃபேமிலிக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுவீங்க.
ஃபேமிலிக்கு ப்ரிஃபர் பண்ணலாம்.
ஓகே.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ one ten one one twenty five compare பண்ணும்போது சிசி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு விதம் இருக்கு இல்லைங்களா.
ம் ம்
ஒவ்வொருத்தருக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி கொஞ்சம் அதிகம் கம்பேர்டு ஒன் டென்.
ஆமாம். ம்
ஸோ அதனால அப்படி பார்ப்பாங்க.
ஓகே
ஸோ அந்த விதத்தில் எனக்கு one twenty five second variant எனக்கு பெட்டராக இருந்துச்சு கம்பேர்ட் ஐ ஸ்மார்ட்.
ஓகே. ம் ஓகே. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எடுக்கிறவங்க அந்த செக்மெண்ட்டில் பார்க்குறவங்க டியோக்கு வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க.
டியோக்கு இது எடுக்கலாம் ஷூர். ஏன்னா இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது ஆக்சுவலி வந்து வீட்டில் அப்பாவுக்கு எடுத்தது.
ம் ம்
இப்போ நானும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட பிரதரும் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு, வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணிருக்கோம்.
ம்
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு. ஓகே தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஹோண்டா டியோ ஒன் டென்னுடைய யூசர் ரிவ்யூ வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து Honda Dio one twenty five புதுசாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து ஏற்கனவே ஹோண்டா டியோவில் ஒன் டென் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து நல்லா தான் இருக்குது. பட் எனக்கு இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி புதுசாக வந்தது எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஆவல் வந்து எனக்கும் இருந்துச்சு. ஸோ எனக்கும் அதை சம்மந்தப்பட்ட ஒரு கிளாரிஃபிகேஷன் இந்த வீடியோவில் கிடைச்சிச்சு. ஓகே ப்ரோ, இவ்வளோ நேரம் வந்து உங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக வந்து ரிவ்யூ கொடுத்ததுக்கு ரொம்பவே thanks.
Thanks bro.
Friends, இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த Honda Dio one twenty five பற்றி சர்வீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமோ இல்லை சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறமோ ஒரு வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டா கூட அது வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கும் கூட நம்ம ஒரு வீடியோ வந்து போடலாம். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.